ம். என்ன இவரு இன்னும் தூங்கிட்டு இருக்காரு? மாமா எந்திரிங்க, நேரம் ஆச்சு. எந்திரிங்கன்னு சொல்றேன், நீங்க பாட்டுக்கு தூங்கிட்டே இருக்கீங்க. இன்னும் இவ்ளோ நேரம் என்ன தூக்க வேண்டி கிடக்கு உங்களுக்கு? சும்மா டெய்லி உங்ககிட்ட இதே ஒரு ரோதனையா போச்சு. உங்க பிள்ளை எந்திரிச்சோன்னே டீ காஃபின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாரு. போயிட்டு பால் வாங்கிட்டு வாங்க போங்க. இதெல்லாம் சொல்லிதான் புரியணுமா உங்களுக்கு?
அம்மா, உடம்பு முடியலம்மா.
முடியலையா?
ஆ ஆ
குடுக்கறதே ஒண்ணு ரெண்டு வேலை, அதுல வேற முடியல அது இதுன்னு சாக்கு போக்கு வேற உங்ககிட்ட. உங்களை சமாளிக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கு. ச்சே,
இன்னைக்கு நீ போய் வாங்கிட்டு வந்துடா.
நான் போய் பால் வாங்கிட்டு வரதா? அப்ப வீட்ல இருக்கிற வேலையில யார் செய்வாங்களா? உங்க வீட்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கொடுத்தாங்க, உங்ககிட்ட ஒரே ரோதனையா போச்சு.
ஆ ஆ
இதெல்லாம் சரி வராது. போயிட்டு பத்து நிமிஷத்துல பால் வாங்கிட்டு வாங்க. அவர் எந்திரிச்ச உடனே நான் காஃபி போட்டு கொடுக்கணும்.
ம் கோச்சிக்காதம்மா, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இதே பிரச்சனையா போச்சு உங்ககிட்ட டெய்லியும். ச்சே.
ம் ம் அப்பா.
ம்,
ஆ ஆ ஆ ஆ
நில்லுங்க. என்ன நீங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டே இருக்கீங்க? படுக்கையில யாரும் எடுத்து மடிச்சு வைக்கிறதா?
ஆ
இது வேற தனியா டெய்லி உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்கணுமா?
அது
எடுத்து வச்சுட்டு போங்க.
ம் அப்பா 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 ஐயோ அப்பாடி.
சார் ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க சார், கண்டிப்பாக கட்டிடுறேன் சார். சார் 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 எனக்கு ஒரு டூ டேஸ் டூ டேஸ் தாங்க சார், கண்டிப்பாக கட்டிடுறேன் sir. Please sir. Thank you sir, thank you.
ம்
என்னங்க காஃபி?
ஐயோ வெய்,
ஏம்மா, எனக்கு காப்பி கிடையாதம்மா.
ம், உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லையே, உங்களுக்கு எதுக்கு காஃபி?
ஏன் உடம்பு சரியில்லைன்னா காஃபி குடிக்க மாட்டாரா அவரு?
இல்லைங்க, உடம்பு சரியில்லை, அதனால தான் காஃபி குடிச்சா டிஃபன் சாப்பிட மாட்டாரு, அதனால தான்.
ஓ ஏய் ஆ
ஏம்பா, நீ டிஃபன் சாப்பிட மாட்டியாப்பா?
பா, உனக்கு எதுக்கு அதெல்லாம்? ஏய் சுதா, காஃபியில் என்னடி இவ்வளோ சக்கரை போட்டு வச்சிருக்க? சக்கரை நோய் வந்து சாவறதுக்கா?
சக்கரை சாப்பிட்டாலாம் சக்கரை வியாதி வராதுப்பா.
உன்னை கேட்டேனா? லோனுக்கார ஃபோன் பண்ணதில் என்ன பண்ணுறது தெரியாம மூச்சுனுக்கிறேன். சூ பா போப்பா, வீட்டில் எதனா வேலை இருந்தால் போய் பாருப்பா. உன் வயசில் இருக்க பெருசுங்கெல்லாம் போய் பாரு, வீட்டில் எவ்வளோ உதவியாக இருக்காங்கன்னு. தண்டமாக இப்படி உட்காந்து உயிரை ஏற்றுனுங்கிற. போப்பா, போய் வேலையை பாருப்பா. ஏய் டிஃபனாச்சும் ஒழுங்கா கட்டுறி. எவ்வளோ நேரப்பா தொச்சின்னு இருப்பா அந்த ஷூவை?
தொடச்சிட்டம்பா.
என்ன தொச்சியோ போ. இங்கே என் ஷூவை தொடையுது பதிலாக வெளில போய் ஒரு நாலு பேர் ஷூவை தொச்சின்னா காசாவது கிடைக்கும். தண்டத்துன்னு உட்காந்துக்கிற. இந்தா ஷூ தொச்சது காசு வச்சுக்கோ.
நீ கொடுத்ததே போதும்பா, நீயே வச்சுக்கோ.
சரிப்பா, ம் கிளம்புறேன்.
யோ, உனக்கு என்ன என்ன பார்த்தா நாய் மாதிரி தெரியுதா?
ஐயோ sir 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 கத்தாதீங்க sir.
ஒவ்வொரு டைம் காசு கேட்டு வரும்போது சாக்கு சொல்லிட்டு இருக்க.
சார் சார் ப்ளீஸ் சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காருங்க சார், பேசிக்கலாம் சார். வாங்க சார், யாருன்னா கேட்டால் அசிங்கமாயிடும் சார், ப்ளீஸ் சார்.
என்னது அசிங்கம் ஆயிடுமா? யோ, உன்னால என் மேனேஜர் நான் அசிங்க அசிங்கமா திட்டிட்டு இருக்காயா?
Sir sir ஐயோ
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. லோன் கட்ட காசு இல்லைன்னா நீங்க என்ன எதுக்கியா லோன் வாங்குறீங்க? உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் வீட்டுல இருந்து எதனா பொருள் எடுத்துன்னு போனா லோன் கட்டுறேன்னு ஓடி வருவீங்கல்ல, அப்ப நான் பேசிக்கிறேன்.
ஆ sir sir sir
sir sir sir sir sir
Sir sir sir sir sir sir இருங்க சார்.
sir வேணாம் sir. sir.
உங்களுக்கு என்ன பணம் தானே வேணும்?
ஆமா.
இந்தாங்க,
ஆ ஆ ஒரிஜினலா?
ஒரிஜினல் தான்.
ஆஹா, சத்தம் போட்டாதான் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுப்பீங்க போல.
ஐயோ
அடுத்த மாசமாச்சும் ஒழுங்கா லோன் கட்டுறா.
ம்
யோ, ஏதி அந்த செயின் உனக்கு? ஓ, இப்ப திருடுற வேலை வேற ஆரம்பிச்சிட்டீங்களா? அவ்வளவுதாங்க. தோ இப்ப லோன்காரன் வந்து அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான். அடுத்தது போலீஸ்காரன் வருவான், அவனுக்கும் பதில் சொல்லணும். நம்மள என்ன குழி தோண்டி புதைக்கிறதா பேலன்ஸ் இல்ல?
மா, அது என் பொண்டாட்டியோட செயினுமா. அவ ஞாபகார்த்தமா நான் வச்சிட்டு இருந்தேன். இந்த நேரத்தில் கூட உதவலனா அது எதுக்குமா? இப்ப கூட பாத்தியாடா, இந்த அப்பாவால உனக்கு உதவ முடியல, உங்க அம்மா தான் உனக்கு உதவி இருக்கா. பெத்தவங்களை கைவிட்ட குழந்தைங்க இருக்கலாம், ஆனா குழந்தைங்களை கைவிட்ட பெத்தவங்க இல்லடா.
என்னங்க விஷயம் ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
ஒன்றோடு நான் விஷயமா?
ம்,
என்ன விஷயம்?
நம்ம பக்கத்து வீட்டு விமலா இருக்கால, அவ குழந்தைய ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வரும்போது உங்க அப்பா ஏதோ குறு குறுன்னு தப்பான பார்வையிலே பாத்துட்டு இருந்திருக்காரு.
ஏய், அவரே வயசானவர், அவரை போய் லூசு.
நீங்க தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. அவர் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏய் ஏண்டி கத்துற? என்ன பண்ணாரு
சொன்னா நம்பவே மாட்டீங்க.
சொல்லு, என்ன பண்ணாரு சொல்லு.
ஏய் பிரவீன், ஏதோ கால் வருது பாருடா, கட்டாயிட போதுடா. டேய் கால் வருது, கட்டாயிட போகுது, குடு குடுறா.
ம் இரு இரு, அம்மா கிட்டே போய் சொல்றேன்.
யாருக்கிட்ட இருந்து கால் வந்துச்சுன்னே தெரியலையே. ஐயோ ஐயோ, இது எப்படி ஆஃப் பண்றதுன்னு தெரியலையே.
மாமா போன் எதுக்கு அவங்க கிட்ட இருந்து வாங்குனீங்க?
இது எப்படி கட் பண்ண?
குடுங்க.
ஏமா ஏமா
சீ, என்ன மாமா இது?
ஏமா இல்லம்மா, கால் அட்டன் பண்ண போகும்போது
நடிக்காதீங்க இப்படி. குழந்தை கையில இருந்து போனை வாங்கிட்டு இப்படி அசிங்க அசிங்கமான வீடியோ பாத்துட்டு இருக்கீங்க.
ஐயோ நான் பார்க்கல. நான்
ஏன் மாமா உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? குழந்தை இருக்கிற வீட்டுல எப்படி இருக்கணும்னு கூடமா தெரியல உங்களுக்கு. இப்படி அல்பத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லம்மா, அது எப்படி?
சீ, இப்ப எனக்கு தெரியாது என்னன்னு அவர்கிட்ட கேக்குறீங்க.
ம் வா கேட்குறேன் வா.
ஏய் பிரவீன், எதுக்குடா அதே சும்மா விளையாடிட்டு இருக்க? எடுத்து வச்சுட்டு வெளியே போய் பசங்களோட யாரோட விளையாடு. சின்ன வயசுல நான்லாம் வெளியே பசங்களோட தான் விளையாடுவேன். கண்ணு போயிட போகுதுடா. ஏய் சொன்னா.
டேய் பிரவீன், ஹோம்ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டியா?
ம் முடிச்சிட்டேம்மா.
சரி போ, படிக்க ஏதாவது இருந்தா போய் படிப்போ.
ம்
டேய் ஃபோனை கொடுத்துட்டு போ,
ஆ ம்
போய் படிப்போ.
சரி.
கேளுங்க.
நீ பண்ணுறது உனக்கே கரெக்டாக இருக்கா?
நான் என்ன பண்ண? என் பேரனோட பேசிட்டு இருந்தேன், அது தப்பா?
அதை பற்றி கேட்கல. சின்ன பையன் யூஸ் பண்ணுற ஃபோனில் அசிங்கமான வீடியோலாம் பார்க்குறியே, உனக்கு அசிங்கமா இல்லை?
ஏய், அந்த போனை எப்படி பயன்படுத்தணும் கூட எனக்கு தெரியாதுடா. அந்த மாதிரி வீடியோ பார்க்குற ஆளு நான் இல்லடா.
ம்.
அவ்வளோ பொம்பளை ஆசை பிடிச்சோன்னா இருந்திருந்தா உங்க அம்மா இறந்த உடனே நான் இன்னொரு பொண்ணோட போயிருக்கணும், புரிஞ்சுக்கோ.
பா.
யாரு கண்டா இப்படி நிறைய பேர் நல்லவங்க வேஷம் போட்டுதான் நிறைய திருட்டு வேலையெல்லாம் பண்றாங்க.
மா, என்னம்மா சொல்ல வர நீ?
நான் ஓப்பனாவே கேக்குறேன், நீங்க பக்கத்து வீட்டு விமலாவை தப்பான பார்வையில பாக்கல?
யாரு அந்த விமலா சொன்னாலா? ஏய், அவளை நான் பார்க்கலடா. முதல்ல என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கோ. என் மருமகளை பத்தி அவ இந்த பிளாட் ஃபுல்லா தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கா. அந்த கடுப்புல கோவத்துல அவகிட்ட போய் நாலு வார்த்தை கேட்டேன். அதை மனசுல வச்சுட்டு தான் அவ தப்பு தப்பா என்னை பத்தி சொல்லியிருக்கா. யாருன்னா எதனா சொன்னா அது தப்பா ரைட்டான்னு முதல்ல யோசிச்சு முடிவெடுங்க. அப்பதான் குடும்பம் குடும்பமா இருக்கும்.